குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு நாட்டில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் மின் ஒளியால் ஜொலிக்கின்றன. மகாராஷ்டிராவின் நாசிக் நகரத்தில் உள்ள கங்காபூர் அணை மூவண்ண ஒளிகளுடன் சுதந்திர தினத்தை வரவேற்கிறது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் அனந்த்நாக்கில் உள்ள பழமையான சூரிய கோவில் மூவர்ண ஒளிகளில் ஜொலிக்கிறது. உத்தரப்பிரதேச தலைநகர் லக்னோவில் மின்னொளிகளில் ஜொலிக்கும் சட்டசபை கட்டடம். சுதந்திர தினத்தை வரவேற்று ஜொலிக்கும் திரிபுரா சட்டசபை மற்றும் தலைமை செயலக வளாகங்கள்.